சகோதரர்களை, சிந்திப்போம், சிறப்புகளை விளங்குவோம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நினைப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சின்ன வயதில் ரெண்டு தியாகம் செய்தார். சின்ன வயசுல ரெண்டு தியாகம் செய்தார். சட்டங்களை ஹசரத் தெளிவாக வழங்கப்படுத்துவாங்க. போகக்கூடிய இடத்தின் பெருமதியை எனக்கு பொறுப்பாக தந்தார். என்னால் முடிந்ததை நான் சொல்லிவிட்டு போகிறேன். சின்ன வயசுல என்ன வயசு தெரியுமா? ஓ லெவல் படிக்கிற வயசு. சிந்திச்சு பாருங்க. 16 years old, oh youngster. 16 years old யங்ஸ்டரால என்ன செய்யலாம்? இப்ப பயப்படுறான். 16 வயசு புள்ளைய வாலிபரை வைத்துக் கொண்டு வாப்பாக்கு பயம். இந்த புள்ளைய எப்படிரா பாதுகாக்கிற? கொஞ்சம் போய் கெஞ்சுறாங்க, எப்படியாவது ஜமாத்துல கூட்டி கொண்டு போங்களே, எப்படியாவது இவரை திருத்துங்களே, எப்படியாவது இவரை பள்ளி கெடுங்களே. அந்த அளவுக்கு பயம் வாலிபர்களை வைத்துக் கொண்டு. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுக்கும் பொழுது முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், 16 வயது. குர்ஆனுடைய வெளிச்சத்தில் இருந்து நான் பேசுகிறேன். சமிஅனா ஃபதன் யத்குருஹும் யுகாலு லஹு இப்ராஹிம். 16 வயசு பொடியன் போய்த்து வாப்பா கிட்ட சொல்றார், ஆசர், ஆசரிடம் சொல்றார். ஆசர் யார்? அவர் சும்மா அல்ல, சிலைகளை செய்து பிசினஸ் செய்கிறவர் ஆசர். சொல்றார், வாப்பா சூரத்து மரியமை புரட்டி பாருங்கள், சூரத்து மரியமை புரட்டி பாருங்கள் சகோதரர்களே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய தாவத்தை அல்லாஹ் சொல்கிறான், யா அபதி, என்ற அன்பு வாப்பா, my dear father, என்னுடைய அருமை தந்தையே, லிம தஅபுது மா லா யஸ்மஉ வலா யுப்சிரு வலா யுக்னி அன்க ஷைஆ. பாப்பா, கேட்கிறதுக்கு சக்தி இல்ல, பார்க்கிறதுக்கு சக்தி இல்ல, ஒரு நலவை உண்டாக்க முடியாது, ஒரு கெடுதியை தடுக்க முடியாது, இதையெல்லாம் ஏன் வணங்குகிறீர்கள்? வணங்காதீங்க, அல்லாஹ்வை வணங்குங்கள். அல்லாஹ் என்னை நபியாக ஆக்கி இருக்கிறான், உங்களோட மகனை அல்லாஹ் என்னை அவனுடைய நண்பனாக ஆக்கி இருக்கிறான். சும்மா நண்பனாக ஆகலாமா சகோதரர்களை? அல்லாஹுடைய ஒரு உம்ரா செய்துவிட்டு, ஒரு பள்ளியை கட்டிவிட்டு, அல்லது ஜகாத்தை கொடுத்து விட்டு அல்லாஹ்வுடைய நண்பனாக ஆகலாமா சகோதரர்களே? உலகத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த தியாகம் தான் அவரை அல்லாஹ்வுடைய நண்பனாக மாற்றியது. சிந்தித்து பாருங்கள். வாப்பா சொன்னார் கடைசியில் ஏலாம, இல்லம் தன்தஹி, இப்ராஹிம் ஸ்டாப் பண்ணு, உண்ட இந்த இஸ்லாமிய அழைப்பை நிப்பாட்டு, நீ மாத்திரம் இந்த அழைப்பை நிப்பாட்டவில்லையா உன்னை வாப்பா என்றும் பார்க்காமல் கல்லால் அடித்து கொலை செய்வேன்.
வஹ்ஜுர்னி மலியா, என்னோடு எனக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, வெளியே ரூட்டை விட்டு. 16 வயசு பொடியன். இப்ப வாப்பா முக்கியமா அல்லாஹ் முக்கியமா? எப்படி சோதனை சகோதரர்களே, வாப்பா முக்கியமா அல்லாஹ் முக்கியமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார், வாப்பா தேவையில்லை, பெத்தவன் தேவையில்லை, படைத்தவன் தான் எனக்கு வேண்டும். எவ்வளவு தியாகம் வெளியாகினார். அல்லாஹ் விடுவான? நண்பா, என்னுடைய நண்பனே, எனக்காக தியாகம் செய்தாயா நீ? எனக்காக பெத்த வாப்பாவை தியாகம் செய்தாயா? உனக்கு நான் ஒரு கிராஜுவேஷன் வைக்க போகிறேன், உனக்கு ஒரு பட்டம் அளிப்பு விழா நடக்க போகிறது. என்ன பட்டம் தெரியுமா? உனக்கு இன்றைய நாளில் இருந்து பெயர் அபுல் அம்பியா. நபிமார்களுக்கெல்லாம் வாப்பா நீதான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு 2 புள்ளைகள். முதலாவது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இரண்டாவது இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவருடைய மகன் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் ஒரு நபி, அவருடைய மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் நபி. பனு இஸ்ராயீல்ல வந்த 70,000 நபிமார்களும் அந்த பரம்பரையில் வந்தவர்கள். அல்லாஹ்வுக்காக வாப்பாவை விட்டார், நபிமார்களுக்கெல்லாம் வாப்பாவாக மாறினார். மூத்த மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய பரம்பரையில ஒரு நபியும் வரல, ஒரே ஒரு நபியை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அதுதான் சையீதுல் கௌனைன், காத்தமுன் நபியீன், முஹம்மதுல் முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துடைய பரம்பரையில் வந்தார்கள். இரண்டாவது தியாகம் என்ன தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 16 வயதுல செஞ்ச தியாகம். ஓர்டர் வந்துட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை ஊரை விட்டு வெளியேறுமாறு, ஊரை விட்டு வெளியேறுங்கள். சிந்தித்து பாருங்க சகோதரர்களே, கொஞ்சம் யோசனை கெடுங்க பாப்போம். கொழும்புல சிட்டியில வாழ்றோம் நாங்க. கிரெயின் பாஸா இருக்கலாம், தெமட்ட கொடையாக இருக்கலாம், அல்லது வெள்ளம்பிட்டியாக இருக்கலாம், பல இடங்கள்ல இருந்து வந்திருப்பீங்க. கொஞ்சம் ஒத்தரை அல்லது கிரெயின் பாஸ் மக்கள், ஃபார் எக்ஸாம்பிள், அல்லாஹ் பாதுகாக்கணும், ஒரு அறிவித்தல் ஒன்று வருது, எல்லாரும் எழும்போணும். கிரெயின் பாஸ்ல யாரும் இருக்க போடாது. கிரேன் பாஸ விட்டுட்டு எல்லாரும் எங்க தெரியுமா போகணும்? ஹபரண காட்டுல போய் திரிக்கணும்னு சொன்னா எப்படி இருக்கு? எங்களால ஜீரணி கேளுமா? சிங்கப்பூருக்கு போனாலும் கொழும்புக்கு வந்து கொஞ்சம் தண்ணி குடிச்சா தான் நிம்மதியா இருக்கும்னு சொல்லுவாங்க. பிறந்த ஊர் இது, வளர்ந்த ஊர் இது, நண்பர்கள், குடும்பம், ஃபெமிலி எல்லாமே இங்கதான். எப்படி இந்த ஊரை விட்டுட்டு போற?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த ஊர் ஈராக். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வளர்ந்த ஊர் ஈராக். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்தது ஈராக்கில் கன்ஆன் என்ற பகுதி. பார்த்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்த ஊரை விட்டு போக செல்றான். பிறந்த ஊர் வேணுமா, அல்லாஹ் வேணுமா? எப்படி சோதனை! சிந்தித்து பாருங்க, இதெல்லாம் யோசிங்க. இதெல்லாம் பிறந்த ஊரா அல்லாவா? யோசிக்கிறார், பிறந்த ஊர் தேவை, எனக்கு படைத்தவன் தான் தேவை. வெளியாகினார் ஊரை விட்டு. அல்லாஹ் சொன்னான், இப்ராஹிம் எனக்காக என்னுடைய நண்பன் உண்ட ஊரை விட்டாயா? உனக்கு உன்னுடைய ஊரெல்லாம் என்ன ஊர்? ஈராக் பிரச்சனை இல்ல, ஈராக் பரவாயில்ல, விடு ஊரு. உனக்கு நான் தரப்போகிறேன் ஒரு ஊர். என்ன ஊர் தெரியுமா? அதுதான் உலகத்தில் சிறந்த ஊர் மக்கா. உலகத்தில் சிறந்த ஊர் மக்காவுக்கு வா நண்பனே, மக்காவுக்கு வா. மக்காவுக்கு வாரது மட்டுமல்ல உண்ட வேலை, மக்காவுல நான் உனக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ரொஜெக்ட் தரப்போறேன். சிந்திச்சு பாருங்க சகோதரர்களே, என்னுடைய ஆலயம் சும்மா ஆலயமாது, சும்மா பள்ளியாது. இன்ன அவ்வல பைத்தின் உதிஅ லின்னாஸ், உலகத்தில் முதன் முதலாக அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யப்பட்ட இடம் அந்த காபா. அதை கட்டணும் நீங்க தான் இப்ராஹிம். யார் கட்டணும்? நீங்க தான் கட்டணும். அது ரெண்டாவது உங்களோட ரெண்டாவது ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? மூணாவது உங்களுக்கு நான் தரப்போறேன். எந்த இடத்துல நின்று இப்ராஹிம் நீங்கள் காபாவை கட்டினீர்களோ அந்த இடத்தை நான் எப்படி தெரியுமா ஆக்க போகிறேன்? வத்தஹிது மின் மகாமி இப்ராஹீம முஸல்லா. எந்த இடத்திலிருந்து என்னுடைய நண்பன் இப்ராஹிம் காபாவை கட்டினாரோ அந்த இடத்தை நான் கியாமத் நாள் வரைக்கும் தொழுகைக்குரிய இடமாக அறிவித்து விட்டேன். சகோதரர்களே, நீங்க போவீங்க, உம்ரா செய்வீங்க. செய்த உடனே தவாஃபை முடித்த உடனே முதலாவது மீகாத்துல எஹ்ராம் கட்டிட்டு அப்படியே காபத்துல்லாவுக்குள்ள குனிந்து கொண்டு போங்க சகோதரர்களே. காபாவை பார்த்த உடனே துனியாவை கேட்டுவிட வேண்டாம், சொர்க்கத்தை கேளுங்கள். மவுத் வரைக்கும் இங்கே வர வேண்டும் என்று கேளுங்கள். என்ன என்ன ஹாஜத்துகளோ கேளுங்கள், பரவாயில்லை. போவீங்க, இடது பக்கமாக திரும்புவீங்க, ஹஜருல் அஸ்வதிலிருந்து தவாஃபை ஆரம்பிப்பீர்கள். சகோதரர்களே, 7 சுத்து சுத்தின உடனே பார்த்தா மகாம் இப்ராஹிம், நான் சொன்னேனே சுவர்க்கத்தின் மாணிக்கம் இருக்கும், தங்க கூட்டால் அதை மூடி வைத்திருப்பார்கள். அதற்கு பின்னால் தான் நீங்க தவாஃபுடைய சுன்னத்தை தொழணும். அதுக்கு பின்னுக்கு தான் தவாஃபுடைய சுன்னத்து. இந்த நிமிடமாக இருக்கலாம், இந்த செகண்டாக இருக்கலாம், 24 மணித்தியாலமும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நின்ற இடத்தில் தொழுகை நடந்து கொண்டுதான் இருக்கு.
அல்லாஹ்வுக்காக செய்த தியாகம் சகோதரர்களே, எப்படி அல்லாஹ் கண்ணியப்படுத்துறான் பாத்தீங்களா? நீங்க போக போற இடம் அந்த காபா. சகோதரர்களே, அல்லாஹ் ஏழாவது வானத்தில் ஒரு பள்ளி கட்டி இருக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் ஏழாவது வானத்தில் ஒரு பள்ளி கட்டி இருக்கிறான். குர்ஆன் வத்தூர், அல்லாஹ் சொல்கிறான், தூர் சீனாய் மலையின் மீது சத்தியமாக, வகிதாபின் மஸ்தூர், குர்ஆனின் மீது சத்தியமாக, ஃபீ ரக்கிம் மன்ஷூர், பரத்தப்பட்ட ஏடுகளில் இருக்கக்கூடிய, வரக்கிம் மன்ஷூர், குர்ஆனின் மீது சத்தியமாக, வல் பைத்தில் மஅமூர், பைத்துல் மஅமூரின் மீது சத்தியமாக. ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய பள்ளியுடைய பெயர் பைத்துல் மஅமூர். அந்த பள்ளியை அல்லாஹ் காபாவுக்கு நேராக ஏழாவது வானத்தில் கட்டி இருக்கிறான். காபாவுக்கு போய் நின்று கொஞ்சம் அண்ணாந்து பார்த்து யோசியுங்கள். சுப்ஹானல்லாஹ், இந்த இடத்துக்கு மேலதான் ஏழாவது வானத்திலே அல்லாஹ் ஒரு பள்ளி கட்டி வைத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய பள்ளி தெரியுமா? எவ்வளவு பெரிய பள்ளின்னு நினைக்கிறீங்க? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்ரி டே, ஒவ்வொரு நாளும் அந்த பள்ளி வாசலுக்குள் 70,000 மலக்குமார்கள் உள்ளுக்கு போறாங்க, என்ட்ரி ஆகுறாங்க. ஆனா போன யாரும் திரும்பி வந்த சரித்திரம் கிடையாது. கியாமத்து நாள் வரைக்கும் பெய்த்து கொண்டே இருப்பாங்க. எவ்வளவு பெரிய பள்ளியாக இருக்கும் சகோதரர்களே. அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இடம் எது? கஅபாவுக்கு மேல அதை கட்டினான். உலகத்தில் பாக்கியம் அதுதான் பாக்கியம், அதுதான் பாக்கியம். நீங்க அங்க போறீங்க, பெரிய பாக்கியம் சகோதரர்களே. அப்ப அங்க வாழ்றவங்க எவ்வளவு பெரிய பாக்கியம். அங்க வரக்கூடிய மீன்களுக்கு, உங்களை போல நல்லடியார்களுக்கு, அங்க போனத்தோட அல்லாஹ் உங்களோட பாவங்களை எல்லாம் கழுவுவான், நீங்கள் பரிசுத்தமாக மாறுவீர்கள். சகோதரர்களே, உங்களுக்கு தொழுகை நடத்துறாங்களே அவங்க எவ்வளவு பெரிய பாக்கியம்.